வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் ஐந்தாயிரம் கோடி அமைச்சர் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் சிக்கியிருக்கிறது மக்களே. அமலாக்கத்துறை அதிரடி காட்டியிருக்காங்க. என்ன காரணத்திற்காக இந்த ஐந்தாயிரம் கோடி அமைச்சர் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் பதுக்கி வைத்திருந்தது? இந்த ஐந்தாயிரம் கோடி கருப்பு பணம் யாருக்கு சொந்தமானது அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் news சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நமது அரசியல் news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. இன்றைக்கி என்ன அரசியல் news, இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்டுன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் ம மறக்காமல் வீடியோவை லைக் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சற்று முன்பு ஐந்தாயிரம் கோடி கருப்பு பணம் அமைச்சர் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் தற்போது அமலாக்கத்துறை அதிரடியாக சோதனை மேற்கொண்டு முடக்கியிருக்காங்க. இந்த ஐந்தாயிரம் கோடி கருப்பு பணத்தை அவருடைய பண்ணை, அதாவது கொச்சி பண்ணை வீட்டில்தான் இந்த ஐந்தாயிரம் கோடி மதிப்பிலான கருப்பு பணங்கள் பதுக்கி வைத்திருந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பல கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களும் அங்கு கிடந்திருப்பது பெரும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கிறது மக்களே. இந்த தகவல் அமலாக்கத்துறைக்கு ஒரு ரகசிய தகவல் தான் கிடைத்திருந்தது. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை அதிரடியாக சோதனை மேற்கொண்டிருந்தாங்க. இதன் அடிப்படையில் சோதனை மேற்கொண்ட போது பல அதாவது ஐந்தாயிரம் கோடி கருப்பு பணமும் சிக்கியிருக்கிறது. பல கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களும் பதுக்கி வைத்திருந்தது அமலாக்கத்துறைக்கு பெரும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த தகவலை கேட்டறிந்த அமைச்சர் முதல்வர் ஸ்டாலினும் சரி பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள். ஏன்னா வந்து கடந்த ரெண்டு மூணு மாதங்களாகவே திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்கள் எல்லாருமே பல சர்ச்சைகளில் அமலாக்கத்துறையிடம் சிக்கி கொண்டு இருக்கும் வேளையில் தற்போது அமைச்சர் உதயநிதியும் தற்போது அந்த வரிசையில் சிக்கிவிட்டார். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது மக்களே. இதனால் இவருடைய அமைச்சர் பதவியும் பறிபோவதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கிறது. அதையுமே நாம் வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே, என்ன நடக்குதுன்றதை. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒன் ஒரு மாதத்திற்குள் தேர்தல் வரப்போகிறது. இந்த வேளையில் தற்போது இந்த சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். என்ன நடக்க போகுதுன்றதை அடுத்த அடுத்த வீடியோவில் தொடர்ச்சி அப்டேட் கொடுக்குறவங்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.